ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு தெரியும், போன வருஷம் ஆரம்பித்தது நடிகர் விஜயோடது அந்த கட்சி. அதுக்கு பொதுச் செயலாளர் வந்து ஆனந்த் அப்படிங்கிறவர், புதுச்சேரியை சேர்ந்தவர். அவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. பனையூரில் அவங்களுடைய அலுவலகம் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லா கட்சி நிர்வாகிகளையும் கூப்பிட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நம்ம தலைவர் விஜய் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாரு, இன்னும் ரெண்டு மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ரெண்டு கோடி பேரை நம்ம என்ன செய்யணும், நம்ம கட்சியில் உறுப்பினராக சேர்க்கணும். அதுக்கு நீங்கள் யார் காலில் விழுவீங்களோ யார் கையை பிடிப்பீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்யணுன்னா கட்சியில் மெம்பர்ஷிப்பை அதிகப்படுத்தணும், ரெண்டு கோடி பேரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இத்தனை வருஷமாக கட்சி நடத்துகிறவங்க, நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக இருக்கிறவங்களே ஒரு கோடி மெம்பர்ஷிப்பு வச்சுருக்கிறாங்களான்னா தெரியாது. விசில் அடிக்கிற கும்பல் தான் இதில் என்ன செய்ய போகுது, சேரப்போகுது. அதில் வந்து இப்படி மிரட்டுனாங்கன்னா எப்படி ஆட்கள் சேருவாங்க? ரெண்டு கோடி பேர் சேர்க்கணுன்னு சொன்னால் என்ன, சும்மா கையில் எழுதுறதா ரெக்கார்டு ரெண்டு கோடி பேர் சேர்ந்துட்டான்னு சொல்லி சொல்கிறதா ஒரு நடைமுறையாக இருக்குமா? மக்கள் வந்து ஆர்வமாக சேரணும். ஆன்லைனில் ஒரு ஆப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மூலமாக தான் என்ன செய்கிறாங்கன்னா சேர்க்கை அந்த மெம்பர்ஷிப்பை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சும்மா வந்ததோ போனதோன்னு வாய்க்கு வந்த மாதிரி சொன்னால் மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு சினிமா கவர்ச்சிக்காக ஏதோ ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் மக்கள் வந்து இவருக்கு ஓட்டடிக்க ஓட்டு போட தயாராக இருப்பாங்க. இளைஞர்கள் தான் எல்லாருமே, பிலோ பிலோ தேர்ட்டி ஃபைவ் அல்லது பிலோ ஃபார்ட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் விஜய் பக்கம் போவாங்க வருவாங்க. இதுக்கிடையில் சிறுபான்மையர், ஏற்கனவே ஏகப்பட்ட சிறுபான்மையர் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய ஓட்டு வங்கி கண்டிப்பாக குறைய போகுது. அதே சமயத்தில் சீமான்ட்ட இருக்கிற இருக்கிற ஓட்டு வங்கியும் சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சிறுபான்மையர்கள் வந்து இவரே ஒரு சிறுபான்மையராக ஆனதுனால, கிறிஸ்தவராக இருக்கிறதுனால எல்லோரும் என்ன செய்வாங்க, எதுக்கு தேவையில்லாமல் திமுகவுக்கு ஓட்டு போடணும், நம்மளுடைய ஆளே இப்போது சிறுபான்மையர் தான், கிறிஸ்தவர் தான், ஏன் அவருக்கு நம்ம ஆதரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கண்டிப்பாக வருவாங்க. அதே சமயத்தில் சும்மா அர்த்தம் இல்லாமல் ரெண்டு கோடி பேரை நீங்கள் சேர்க்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறேன்னு மிரட்டுனா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்ல முடியும் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்து கொடுக்குங்கிறத வஜய் புரிஞ்சுக்கணும். வஜய் சொல்லாமல் அவர் செய்வாராங்கிறது சந்தேகம் இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் தான் சொல்லியிருப்பார். நல்ல எண்ணம் தான். கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு கோடி பேரை சேர்க்கணுன்னா ஏன் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் கூட சேர்க்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்கலாம். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு சாதாரணமாக ஒரு நடிகரை நம்பி மக்கள் பின்னாடி வருவாங்களா? அவரோட அறிவுத்திறமை என்னன்னு பார்க்க மாட்டாங்களா? எம்ஜிஆரை பின்னாடி மக்கள் வந்தாங்கன்னா அவருக்கு வந்து ஸ்பெஷல். ஏன்னா அவர் திமுகவில் ஆண்டாண்டு காலமாக இருந்தார், அறுபத்தேழுலேருந்து. ஏன்னா மிஞ்சி போனால் உண்மை என்னென்னா அந்த திமுகவை வளர்த்ததே எம்ஜிஆரோட முகம்தான். அதுக்கப்புறமா அம்மா ஜெயலலிதா, அவங்க அவங்க ஒரு அருமையான ஒரு ஆளுமை, ஒரு போல்டு, ஒரு பெண்ணாக இருந்தால் கூட ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தின ஒரு அரசியலில் சாதிச்சு காட்டினாங்கன்னா அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ ஸ்டாலின் வந்து வாரிசுங்கிற அடிப்படையில் தான் வந்திருக்கிறாரே தவிர மண்டையில் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் தெரியாது. ஏதாவது தத்தி மாதிரி யாராவது கேள்வி கேட்டால் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டு தான் சொல்ல தெரியும். ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை பேச தெரியாது. அதே கதை தான் இந்த கள்ளக்கொடி கொண்ட கருணாநிதிக்கும் அதே கதை தான். ஆனால் எப்படியோ என்ன செஞ்சார், எம்ஜிஆர் காரணம் காட்டி அரசாட்சி பண்ணார், ஏகப்பட்ட வருஷம் பண்ணார். எம்ஜிஆர் கணக்கு கேட்டார், அவருக்கு வந்து சைத்தான் பிடிச்சான், என்ன செஞ்சிட்டார், அரசியல் விட்டு ஒதுங்கி உக்காந்துருந்தார். எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் அவர் பக்கத்திலே போக முடியல. அமெரிக்காவில் ப்ரூஸ்லி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடந்த போது கூட எம்ஜிஆர் வந்து என்ன செஞ்சார், வெற்றி அடைஞ்சார். அந்த அளவுக்கு மக்களை கவர்ந்திருந்தார், கொடை வள்ளலாக இருந்தார். யார் போய் நின்னாலும் என்ன செஞ்சார், உதவி செஞ்சார். அவருக்கு குழந்தை வேறு இல்லை, அதனால் நம்ம வாங்கின சேர்த்த சொத்தெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்கூலு அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பித்து ஊனமுற்ற குழந்தைங்களுக்காக தனியாக ஒரு பள்ளி, அந்த மாதிரி நிறைய செஞ்சு என்ன செஞ்சார், மக்களை பண்ணார். அதே சமயத்தில் இப்போது விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. புலியை பார்த்து பூனம் சூடு போட்ட கதையாக ஆயிடக்கூடாது. அதனால் நிதானமாக அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ஏதோ ஒரு எதிர்கட்சியாக வரலான்னு ஆசைப்பட்டால் அது ஒரு வேலை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு ரெண்டு கோடி பேரை நீங்கள் இன்னும் ரெண்டு மாதத்தில் சேரணுன்னா இதென்ன ஜீபூபாவா? பட்டணத்தில் பூதம் மாதிரி யாராவது பூதம் வந்து இவங்களுக்கு மெம்பர்ஷிப் ஆக்க போகிறாங்களா? ஒரு நாள் நடக்க போகிறதில்ல. ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த விஜய் இந்த ஆனந்தை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.